இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter பயிற்சி 3.12இல் 4th sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? ஒரு பெண்ணின் வயது அவரது சகோதரியின் வயதை போல் இருமடங்கு ஆகும். 5 ஆண்டுகளுக்கு பின் இரு வயதுகளின் பெருக்கல் பலன் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. பெருக்கல் பலன் மதிப்பு எவ்வளோ கொடுத்துட்டாங்க நமக்கு? 375 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போது சகோதரிகளின் தற்போதைய வயதை காண்க. இப்போது ரெண்டு வந்து பாருங்க, இப்போ அக்காவும் தங்கச்சி இருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துட்டாங்க? அந்த பெண்ணோட வயதை வந்து சகோதரியின் வயதை போல் 2 மடங்கு அதிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து 5 வருஷத்துக்கு அப்புறம் வந்து ரெண்டு பேருக்குமே 5 5 வயசு கூடியிருக்கும். அதோடைய பெருக்கல் பலன் எப்படி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. 375 கொடுத்துட்டாங்க. 375ன்னும் போது இப்போது ப்ரெசண்ட்டில் அவங்க வயசு எவ்வளவு அப்படின்னு நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ பெண்ணோட வயது நமக்கு தெரியாது, எப்பவுமே தெரியாது. எக்ஸு இல்லை ஒய்னு எடுத்துப்போம். அப்போ அந்த பெண்ணோட வயதை வந்து எக்ஸுன்னு ஆண்டுகள் எடுத்துக்கலாம். அவரோட சகோதரருடைய வயது பார்த்திங்கன்னா ஒய் ஆண்டுகள். இது நாமளாக எடுத்துக்கிறதுனால என்க அப்படின்னு எழுதியிருக்கோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பெண்ணின் வயது அவரோட சகோதரியின் வயதை போல் இரு மடங்கு ஆகும். அப்போ இது எப்படி எழுதலாம்? பெண்ணோட வயது நம்ம என்ன எடுத்திருக்கோம்? எக்ஸு. அப்போது எக்ஸு ஈக்குவல் சகோதரோட வயது ஒய். எப்படி இது 2 மடங்கு அதிகம் கொடுத்துருக்காங்க. அப்போது 2y. சகோதரியின் வயது தான் 2 மடங்கு அதிகம். அப்போ 2y. சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 5 ஆண்டுகளுக்கு பிறகு இரு வயதுகளின் பெருக்கல் பலன். அப்போ என்ன, ரெண்டு பேருக்குமே 5 5 வயசு கூடியிருக்கும் 5 வருஷத்துக்கு அப்புறம்னா. அப்போ இது எப்படி எழுதலாம்? எக்ஸு ப்ளஸ்ஸு 5ன்னு எழுதலாமா? இன்ட்டு ரெண்டு பேருக்கும் 5 வருஷம். இப்போ ஒய் ப்ளஸ் 5, ரெண்டு சகோதரிக்கும் 5 5 வயசு கூடியிருக்கு. பெருக்கல் பலன்றதுனால பெருக்கல் எழுதியிருக்கோம். பெருக்கல் பலனுக்கான மதிப்பு எவ்வளோ கொடுத்துட்டாங்க நமக்கு? 375. சரிங்களா? இப்போ சமன்பாடு 1ன்னு சமன்பாடு 2ன்னு எடுத்துக்கலாமா? இப்போ சமன்பாடு 1, இந்த எக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எக்ஸோட மதிப்பை 2ல் பிரதியிடலாம். அப்போது சமன்பாடு 1ஐ 2இல் பிரதியிட, 1 போட்டு ரவுண்ட் பண்ணால் அதுக்கு மீனிங் சமன்பாடு. சரிங்களா? இப்போது சமன்பாடு 1ன்னா எக்ஸ் ஈக்குவல் 2y. அப்போ இங்கே எக்ஸுக்கு பதில் 2yன்னு பிரதியீடு செய்யலாமா? அப்போ இங்கே என்ன ஒரு எக்ஸுக்கு பதில் வந்துங்க 2y. அப்போ 2y plus 5 into y plus 5 equal 375, 375ன்னு வருமா? இப்போ என்ன பண்ணலாம்?
நம்ம இந்த 2y கொண்டு ஃபஸ்ட்டு பெருக்கலாம் ரெண்டுத்துக்கும். 2y into Y, ரெண்டு அப்படியே வந்துடும். Y into y y square. அடுத்து 2y into 5, 2 into 5 10, plus இருக்கிறதுனால ப்ளஸ் அப்படி போட்டுக்கலாம், 10y. அடுத்து ப்ளஸ் 5 கொண்டு பெருக்கலாமா? 5 இன்ட்டு ஒய் 5y. அடுத்து 5 இன்ட்டு 5 25, ப்ளஸ் 25 ஈக்குவல் 375. இப்போது 2y square அப்படியே வந்துடும். இங்கே 10y இருக்குது, இங்கே 5 ஒய் இருக்கா, கூட்டினா என்ன வரும்? 15y plus 25. இங்கே ஈக்குவலுக்கு இந்த பக்கம் இருக்கிற அந்த 375 ப்ளஸில் இருக்குது, இங்கே வருமா மைனஸில் மாறுமா? அப்போ மைனஸ் 375 ஈக்குவல் இங்கே எதுவுமே இல்லைன்னா நமக்கு 0. சரிங்களா? அப்போது 2y square plus 15y நம்ம லெஸ் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 315 வருமா? ஈக்குவல் 0. இப்போ நம்ம இருபடி சமன்பாடு உருவாக்கியாச்சு. இப்போ காரணிப்படுத்தலாமா? இங்கே என்ன நம்பர் இருக்கோ நம்பரை கொண்டு ஃபஸ்ட்டு பெருக்குவோமா? எப்பயும் போல் 2 இன்ட்டு 350 பெருக்கினா என்ன வரும் நமக்கு? 700. இப்போ 700 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் 700 கீழே இருக்குது 15 இருக்குது. பெருக்குனா 700 ஒன்றும், கூட்டினாலும் கழிச்சாலும் 15 ஒன்றும். அப்போ என்ன பண்ணலாம்? 35 இன்ட்டு 20ன்னு போடலாமா? 35 இன்ட்டு 20 பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 700 வருதா? இங்கே நமக்கு ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? சின்ன நம்பருக்கு மைனஸ் போட்டுக்கலாம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 35 இன்ட்டு 20 700. 35லேருந்து 20 கழிச்சிட்டிங்கன்னா ப்ளஸ் 15. சரிங்களா? எனக்கு 2y square இருக்கா? இப்போ இங்கே ஒரு 2y, இங்கே ஒரு 2y. இது கேன்சல் ஆகாது, பட் இங்கே கேன்சல் ஆகும். 1 2 1 2 மீ 0. இது எப்படி எடுத்து எழுதலாம்? 2y plus 35 into இங்கே என்ன வரும்? 1க்கு தான் அர்த்தமா? அப்போ 1 ஒய், இங்கே 1 போட்டாலும் 1 தான், போடலாலும் 1 தான். மைனஸ் 10 ஈக்குவல் 0. சரிங்களா? பிரித்து எழுதும் போது 2y plus 35 equal 0 comma y minus 10 equal 0ன்னு வருமா? இப்போ 2y இங்கே அப்படி வச்சுட்டு ப்ளஸ் 35 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 35 மாறும். மைனஸ் 35. நமக்கு ஒய் மட்டும்தான் வேணும். ஒய்யை மட்டும் இங்கே வச்சுட்டு இந்த பெருக்கலுக்கு 2 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறுமா? மைனஸ் 35 டிவைட் பை 2. பிளாக்ல கொடுத்துக்கோங்க ஒய்யோட மதிப்பை. ஒய் மைனஸ் 10ன்னு இருக்கா? மைனஸ் 10 ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 10 மாறுமா? அப்போ ஒய் ஈக்குவல் ப்ளஸ் 10. நமக்கு மைனஸ் வேல்யூ ஏற்புடையது கிடையாது. பென்சிலில் வந்து ஏற்புடையதல்லன்னு சைடில் எழுதிக்கோங்க. இப்படி கீழே எழுதிட்டாலும் சரி, உங்கள் சைடில் இதுக்கு நேராக நீங்கள் எழுதிக்கிட்டாலும் சரி. அப்போ என்னவா இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒய் ஈக்குவல் 10 மட்டும்தான் வரும். சரிங்களா? அப்போ நமக்கு ஒய் கிடச்சிருச்சு. ஒய்யை வச்சு இந்த ஒய்யின் மதிப்பு வந்து சமன்பாடு 1ல் பிரதியீடு செய்யலாமா? இப்போ ஒய்யின் மதிப்பை சமன்பாடு 1இல் பிரதியிடுன்னு எடுத்து எழுதிக்கோங்க. ஒன்றாவது சமன்பாடு என்னது நமக்கு? எக்ஸ் ஈக்குவல் டூ ஒய்யா. அப்போ எக்ஸ் அப்படியே இருக்கும், ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ஒய்யோட மதிப்பு என்ன? 10. அப்ளை பண்ணும்போது ரெண்டு இன்ட்டு 10 20. அப்போ எக்ஸ் ஈக்குவல் 20. இப்போ எக்ஸோட மதிப்பு 20. அப்போது பெண்ணோட வயது எவ்வளவா இருக்கும்? எக்ஸ் ஈக்குவல் 20 ஆண்டுகள். அவரோட சகோதரருடைய வயது எவ்வளவா இருக்கும்? ஒய் ஈக்குவல் 10 ஆண்டுகள். ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.